මේ කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා දැන් කතා කරලා ඕකල කතාව ඕනේ නැහැ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ. කරුණා කරලා අපිට වේදනාව මේකයි. මොන මොන කියන්න කතා කරන්න ඕනේ. මිනිස්සු ජනතාව
இந்த ஹிருணி அம்மா வந்த விடயத்தில் நாங்கள் கூடுதலாக எதிர்பார்த்த விடயம் எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது வார்த்தை வருமான்னு சொன்னால் இல்லை. அவை அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு, தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடித்து நக்கல் அடித்து கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையா இருக்கு திறமையா இருக்குன்னு சொல்லி உளறி போட்டுத்தான் இந்த ஹிருணி அம்மா உடைய பயணம் இருந்தது. மேடையாளர் இறங்கி அவியலை போறதுக்கு சரியான பாதுகாப்புகளும் கொடுத்து மக்கள் சந்திப்பன்னு சொல்லி ஹிருணி அம்மா யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் மக்களுக்கு இடையூறாக படையினர் இடையூறு நிறுத்தி மக்களை சந்திக்க விடாமல் செய்ததுக்கு இடையூறு கொடுத்ததுக்கு அவையோட பாதுகாப்பு காரணத்தை வச்சுக்கொண்டு ஹிருணியம்மாவோட மக்கள் வந்து சந்திக்க வேண்டிய விடயம், கதைக்க வேண்டிய விடயம், கொடுக்க வேண்டிய மாயர் கடிதங்களை கூட கொடுக்க விடாமல் இந்த படையினர் தடையாக இருந்து கொண்ட நேரத்தில் இந்த பலாலி விடயங்கள், இந்த விகார விடயங்களை பற்றி எந்தவித கதையும் இல்லை. அவை தங்களுடைய போதனையை போதித்து விட்டு மேடையை ரங்கி போற அளவுக்கு நிலைமை ஆயினது. இந்த இடத்துல நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பலாலி விடயத்தில் பொறுத்த மட்டும் மக்களுடைய காணியில தான் இராணுவம் விவசாயம் செய்து மார்க்கெட்டுக்கு மரக்கறி கொடுத்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் யாருடைய காணியில விகாரையை கட்டிக்கொண்டு அவியல் தங்களுடைய விகாரை என்று சொல்லிக்கொண்டு பௌத்தம் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு அவியல் நாடகம் என்று இந்த புத்த பெருமான் இந்த விகாரைக்காக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்தில் தான் இந்த விகாரை கட்டப்படுகிறது என்று சொல்லி விகாரைகள் எங்களுடைய நிலத்தை சூறையாடுகிற நிலைமைதான் இந்த யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வலுவாக கண்டிக்கிறேன்.
මේ කටුකම්බි.